Pallavaram பட்டியலின மாணவி மீது வன்கொடுமை ஏவி கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்தும் தமிழக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சிரிக்கும் அவல நிலையை மாறிட கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கோரிக்கை முழங்க கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் என் ஆர் சிவபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கட்சி கொடிகள் ஏந்தியும் கண்டன முழக்கங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். பல்லாவரத்தில் பட்டியலின மாணவி மீது வன்கொடுமை ஏவி கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய விடியா திமுக அரசின் ஸ்டாலினின் ஏவல் துறையாக செயல்படும் தமிழக காவல்துறையை கண்டித்து இன்று தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் என் ஆர் சிவபதி தலைமையில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் மயிலாடுதுறை தொகுதி எம்பியுமான ஆர் கே பாரதி மோகன், முன்னாள் எம்எல்ஏ மாநகர செயலாளர் ராம ராமநாதன் முன்னிலையில் கும்பகோணம் சாந்தி பூங்கா முன்பு நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கட்சி கொடி மற்றும் பதாகைகள் ஏந்தியபடி பங்கேற்று கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், பட்டியலின மாணவி மீதான வன்கொடுமையை கண்டிக்கிறோம், வன்கொடுமையை பாதிப்பிற்கு கூட வழக்கு பதிவு செய்ய மறுக்கும் ஸ்டாலின் அரசின் ஏவல் துறையாக செயல்படும் காவல்துறையை கண்டித்தும் சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பதவி விலகு பதவி விலகு விடியா திமுக அரசே பதவி விலகு என்றும் கண்டன முழக்கங்கள் எழுப்ப ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் A V K Ashokkumar, Kumbakonam ஒன்றிய செயலர் அறிவழகன், திருவிடைமருதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆர்வமாக பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தரிகட்டாரின் அரசு கண் துடைப்பு செய்யாமல் நேர்மையாய் வாழ்க்கை நடத்திடு. கண் துடைப்பு செய்யாமல் நேர்மையாய் வழக்கை நடத்திடு. பாதிக்க.